என்னதாங்க பிரச்சனை அந்த கதையிலங்கிற மாதிரி பல நேரமாக அந்த அருண் பண்ணுற விஷயங்கள்லாம் வந்து நமக்கு வந்து இப்போ முத்து மேலே கோவப்படுறதா அருண் மேலே கோவப்படுறதாங்கிற மாதிரி ரெண்டு பேருமே வந்து ஈகோவை பிடிச்சி தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதில் வர வர முத்து பேசுகிறதுலாம் கொஞ்சம் சென்சிபிளாக இருக்க மாதிரி இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அருண் வந்து ரொம்ப சில்லறத்தனமான வேலைகள்லாம் செய்கிறதுனால தான். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரோகிணியும் மனோஜும் சேர்ந்து எப்படியாச்சும் வந்து விஜயாவுடைய மனசை மாற்றுறதுக்காக பெருசாக ஒரு சம்பவத்தை பண்ணணும்னு ஒரு சாமியார்கிட்ட பேசலாம்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு பார்வதியோடைய ஹெல்ப்பை வேறு நாட போகிறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஸ்ருதி பிறக்காத குழந்தைக்கு பேர் வைக்கிறங்கிற பேரில் வந்து தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு என்ன பேர் வைக்கலான்னு பேசிக்கிட்டு இருக்க, தயவு செஞ்சு இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலான்னு ரவியும் சொல்லிக்கிட்டே இருக்காரு. ஆனால் அந்த ட்ராக் திருப்பி திருப்பி ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஏன் ஓடுதுன்னு நமக்கு இன்னும் புரிய வரல. இதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா முத்து குடிச்சிட்டு வர்றாரு. குடிச்சிட்டு வந்தால் ஏன் குடிச்சிட்டு வந்தீங்கன்னு வாக்குவாதம், சண்டைகள், பிரச்சனைகள்லாம் நடந்துருக்கும் போது தான் முத்து சொல்கிறாரு, அருண் சொன்ன மாதிரி நான் சின்ன ஹெல்ப்லாம் பண்ணல, நான் தான் பெரிய ஹெல்ப் பண்ணேன், நான் தான் பிடிச்சேங்கிறத சொல்கிறாரு அந்த திருடனை. அதை கேட்டு மீனா கொஞ்சம் ஷாக் ஆகுது. இவரை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை சீதா கிட்ட பேசி ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படியாச்சும் இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா ரெண்டு பேரும் தேவையில்லாத வேலை பண்ணுறாங்களே, மாமா அவ்வளோ தூரம் செஞ்சுட்டு கடைசியாக அருண் நல்ல பேர் வாங்கினாரா, மாமாவுக்கு வருத்தமாக இருக்குமேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு நார்த் இந்தியன் ஃபேமிலி ஒரு கப்பல் வராங்க. வயசான கப்பலாக வந்தவொடனே வந்து பணக்கார கப்பலாக இருக்காங்கிறனால வீட்டில் உட்கார வச்சுட்டாங்க. விஜயா உங்கள் பையனை பாராட்ட வந்திருக்கோன்னா மனோஜை கூப்பிட்றாங்க. அவங்க இவங்க இல்லை அப்படின்னு அதுக்கப்புறம் ரவியை கூப்பிட்றாங்க. அவரும் இல்லைன்னா வேற எந்த பையன் அப்படிங்கிறாங்க. இருக்கிறது மிச்சம் இருக்கிறது ஒரு பையன். என் வீட்டுக்காரரான் மீனா கூட்டு வர, இவர் தான் என் உயிரையே காப்பாற்றினாருன்னு எந்திரிச்சு அப்படியே வணக்கம் சொல்லி விஜயாவோட வயிற்றெல்லாம் தொட்டு கும்பிட்டுக்கிறாங்க அந்த அம்மா. உடனே வந்து அப்படியே விஜயாவுக்கு நெகிழ்ந்துடுறாங்க. அந்த இடத்துல ஒரு மொமெண்ட் ஒன்று வைக்கிறாங்க. ஆனால் எப்போ தான் அந்த விஜயாவுக்கும் முத்துக்கும் இடையில என்ன தான் பிரச்சனை ஆரம்பத்தில் நடந்துச்சுங்கிறத சொல்ல போகிறாங்க, அந்த ஃப்ளாஷ்பேக்குங்கிறது தெரிய வரல. ஸோ அதுக்கு பிறகு தான் முத்துக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அந்த இதெல்லாம் கொடுத்து ஒரு பட்டு வேட்டி, பட்டு சாரி, அதுக்கப்புறம் முத்துக்கு மீனா கொடுத்துட்டு அப்புறம் ரெண்டு பேருக்கு ஆளுக்கு ஒரு செயின் போடுறாங்க. ரெண்டு ரெண்டு பவுனுக்கு செயின் போடுறாங்க. அவங்க கிளம்பி போனதுக்கப்புறமா அந்த பவுன் செயின் எடுத்து கையில் வச்சுட்டு 2 பவுன் தேரும் போல் அப்படின்னு விஜயா பேசிகிட்டு இருக்கும்போது அதை பிடுங்கி வச்சிடுறாங்க. அதை பிடுங்கி அண்ணாமலை அவங்களே கொடுத்துட்றாரு. அவங்க அதை தூக்கிட்டு உள்ளார போக அதுக்குள்ளே இப்போ தான் செயின் வந்து எங்கே கொண்டு போகிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வேறு வருது. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை ஸ்ருதி எடுத்து வைரலாக்கி விட அதனால வந்து இப்போ அருணுக்கு கால் பண்ணி அருணுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் செமையான திட்டு விடுறாரு. பொதுமக்கள் ஹெல்ப் பண்ணால் அதை சொல்கிறதுல உனக்கு என்னையா தயக்கம், அந்த அம்மா தெளிவாக சொல்கிறாங்களே அவன் தான் ஹெல்ப் பண்ணான்ட்டு, நீ என்னையா நீ தான் பண்ணன்னு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்க அருணுக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு புரியல. அருணோட ப்ரொமோஷன் கனவு அப்படி கெட்டு போக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த கேரக்டர்ஸ்லாம் பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.